வாங்க, இன்னைக்கு நாம தெற்காசிய சமூக வரலாற்றில் ஒரு முக்கியமான திருப்புமுனையை பற்றி பார்க்க போறோம். இது வெறும் ஒரு அரசாங்க கொள்கையை பற்றிய கதை கிடையாதுங்க. ஒரு முழு தலைமுறையோட எதிர்காலத்துக்காக நடந்த ஒரு மாபெரும் போராட்டத்தோட கதை இது. வாங்க, உள்ள போய் என்ன நடந்ததுன்னு விரிவாக பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்களேன், ஒரு அரசாங்கம் கொண்டு வர்ற கல்வி திட்டம் ஒரு தலைமுறையையே அவங்க அவங்க ஜாதி தொழிலுக்குள்ளே முடக்கி வைக்கிற மாதிரி ஒரு அபாயத்தை உருவாக்குமா? ஆனா அப்படி ஒண்ணு நடந்தது. இந்த ஆச்சரியமான கதையோட மையப்புள்ளியே இதுதாங்க.
முதல்ல இந்த கதைக்கு காரணமான அந்த சர்ச்சைக்குரிய திட்டத்தை பத்தி தான் நாம பார்க்க போறோம். ஒரு பெரிய புயலையே கலப்பிய திட்டம் அது.
அரசாங்கம் இந்த திட்டத்துக்கு வச்ச பேரே மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப கல்வி திட்டம். ஆனா மக்கள் மத்தியில இது குலக்கல்வி திட்டமும் தான் கடுமையா விமர்சிக்கப்பட்டுச்சு. சிம்பிளா சொல்லணும்னா, மாணவர்கள் அவங்க குடும்பத்தோட பரம்பரை தொழிலை கத்துக்கணுங்கிறது தான் இதோட சாரம்.
இந்த திட்டத்தின்படி ஒரு மாணவனோட ஒரு நாள் ரெண்டா பிரிக்கப்பட்டுச்சு. பாதி நாள் பள்ளிக்கூடம், மீதி பாதி நாள் பரம்பரை தொழில். இதுக்கு அரசாங்கம் சொன்ன காரணம் என்ன தெரியுமா? நிதி பற்றாக்குறையா. ஆனா இதோட சமூக தாக்கம் ரொம்பவே ஆழமா இருந்துச்சு.
இந்த கொள்கையோட உடனடி விளைவு நிஜமாவே அதிர்ச்சிகரமா இருந்துச்சு. 6000, ஆமா, நீங்க சரியா தான் கேட்டீங்க, கிட்டத்தட்ட 6000 ஆரம்ப பள்ளிக்கூடங்களை மூடிட்டாங்க. இது ஒரு தலைமுறையோட கல்வி வாய்ப்பையே நேரடியா தாக்குற மாதிரி இருந்துச்சு.
சரி, இப்படி ஒரு திட்டம் வந்தா மக்கள் சும்மா இருப்பாங்களா? எந்த திட்டத்துக்கு எதிரா ஒரு மாபெரும் போராட்டம் வெடிச்சது? அந்த எதிர்ப்பை யார் வழி நடத்துனாங்கன்னு இப்ப பார்க்கலாம்.
இங்கதாங்க ரெண்டு பெரிய சித்தாந்தங்கள் நேருக்கு நேர் மோதுச்சு. ஒரு பக்கம் முதலமைச்சர் ராஜாஜி நிதி நெருக்கடியை சமாளிக்கவும் மாணவர்களுக்கு பிராக்டிக்கல் ஸ்கில்ஸ் கத்துக் கொடுக்கவும் தான் இந்த திட்டம்னு சொன்னாரு. இன்னொரு பக்கம் சமூக சீர்திருத்தவாதி பெரியார் இது அப்பட்டமா சாதி அமைப்பை காப்பாத்தவும் குழந்தைங்களை அவங்க குலத்தொழிலுக்குள்ளேயே பூட்டி வைக்கவும் செஞ்ச சதின்னு ரொம்ப கடுமையா குற்றம் சாட்டினாரு.
இந்த எதிர்ப்பு வெளியிலிருந்து மட்டும் வரல, அதுதான் இங்க ரொம்ப முக்கியம். ஆளுங்கட்சிக்குள்ளே இருந்தே ஒரு வலுவான குரல் எழுந்துச்சு. சமூக சீர்திருத்தவாதி பெரியார் வெளியிலிருந்து குரல் கொடுக்க, கட்சிக்குள்ளேயே காமராசர் இந்த திட்டத்தை மிக கடுமையா எதிர்த்தாரு.
மக்கள் போராட்டத்தோட விளைவா அரசியல் களம் ரொம்ப வேகமா மாறுச்சு. வெறும் ஒரே வருஷம்தான். 1953ல திட்டம் வருது, நாடு முழுக்க போராட்டங்கள் வெடிக்குது. அந்த அழுத்தம் தாங்காம அடுத்த வருஷமே 1954ல முதலமைச்சர் ராஜாஜி பதவி விலக காமராசர் புதிய முதலமைச்சரா பொறுப்பேற்கிறான்.
இங்கிருந்து தாங்க கதையோட போக்கே மாறுது. ஒரு புதிய தலைவர் கல்விக்கு ஒரு புத்தம் புதிய பார்வையோட ஆட்சிக்கு வராரு. காமராசரின் கல்வி புரட்சி தொடங்குது.
இதுல கொஞ்சம் கூட தாமதம் காட்டல. காமராஜர் பதவியேற்றதும் எடுத்த முதல் மற்றும் தீர்க்கமான நடவடிக்கைகளில் ஒண்ணு அந்த குலக்கல்வி திட்டத்தை உடனடியாக முழுமையாக ரத்து செஞ்சதுதான்.
ஆனா இது வெறும் ஒரு திட்டத்தை ரத்து செஞ்சதோட நிக்கல. இது ஒரு முழுமையான புரட்சியா மாறுச்சு. முதல்ல அந்த சர்ச்சைக்குரிய திட்டம் ரத்து செய்யப்பட்டுச்சு. அடுத்து மூடப்பட்ட அத்தனை பள்ளிகளும் மீண்டும் திறக்கப்பட்டுச்சு. அதோட நிக்காம ஊர் ஊரா, கிராமம் கிராமமா புது பள்ளிக்கூடங்கள் கட்டப்பட்டுச்சு. ரொம்ப முக்கியமா பசியால எந்த குழந்தையும் படிப்பை விட்டுடக்கூடாதுன்னு மதிய உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு.
காமராசரோட இந்த முயற்சிகளோட தாக்கம் நம்பவே முடியாத அளவுக்கு இருந்துச்சு. அவரோட ஆட்சிக்கு முன்னாடி சுமார் 12,000 இருந்த பள்ளிகளோட எண்ணிக்கை அவரோட ஆட்சிக்கு பிறகு 27,000 உயர்ந்தது. கிட்டத்தட்ட இரட்டிப்புக்கு மேல. யோசிச்சு பாருங்க, இது எவ்வளோ பெரிய மாற்றம்னு.
சரி, இந்த புரட்சிகரமான மாற்றங்களை எல்லாம் ஆரம்பத்துல அந்த திட்டத்தை கடுமையா எதிர்த்த மாநிலத்தோட மிக முக்கியமான சீர்திருத்தவாதியான பெரியார் எப்படி பார்த்தாருன்னு பாப்போம்.
இதுதான் அரசியல்ல ஒரு முக்கியமான தருணம். ராஜாஜியோட திட்டத்தை மிக கடுமையா எதிர்த்த பெரியார் காமராசரோட கல்வி பணிகளை மனதார ஆதரிச்சாரு. ஒரு காலத்துல இருந்த கடுமையான எதிரி இப்போ ஒரு மிகப்பெரிய ஆதரவாளரா மாறினாரு.
பெரியாரோட வார்த்தைகளே இதுக்கு சாட்சி. 2000 வருஷமா நடக்காத ஒரு மறுமலர்ச்சி இப்ப நடந்திருக்கு, அதுக்கு காரணம் நம்ம காமராசர் தான் அப்படின்னு அவர் பாராட்டினாரு. காமராசரோட கொள்கைகள் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு இது நமக்கு உணர்த்துது.
பெரியாரோட பாராட்டு இதோட நிக்கலைங்க. கல்வி சம்பந்தப்பட்ட விழாக்கள்ல கடவுள் வாழ்த்துக்கு பதிலா கல்விக்கு உயிர் கொடுத்த காமராசரை போற்றி பாடலாம்னு சொல்ற அளவுக்கு அவரோட ஆதரவு இருந்துச்சு. இது மதச்சார்பற்ற சமூக சீர்திருத்தங்களோட முக்கியத்துவத்தை நமக்கு எடுத்துக்காட்டுது. இறுதியா இந்த வரலாற்று நிகழ்வுகள் எல்லாம் தமிழ்நாட்டின் மேல எப்படி ஒரு நீண்ட கால தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு பார்க்கலாம்.
இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதாங்க. 1950கள்ல எடுத்த அந்த தீர்க்கமான நடவடிக்கைகள் தமிழ்நாட்டோட எதிர்காலத்தையே மாத்தி அமைச்சது. இன்னைக்கு தமிழ்நாடு கல்வி மற்றும் வளர்ச்சியில முன்னணியில இருக்குன்னா அதுக்கு இது ஒரு மிக முக்கியமான காரணம்.
கடைசியா இந்த கேள்வியோட நான் விடைபெறேன். கல்விங்கிறது ஒரு சிலருக்கு மட்டும் கிடைக்கிற சலுகையா இல்லாம ஒவ்வொருவரோட அடிப்படை உரிமையா மாறும்போது ஒரு சமூகத்தோட உண்மையான மரபு என்னவா இருக்கும்? யோசிச்சு பாருங்க.